வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. 10 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. சின்ன வயது மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 5 வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. செஞ்சேரிமலை உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை செஞ்சேரிப்புத்தூருக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க.
மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன மரம்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா கையிலேயே பறிக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 700 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செக் டேம் இருக்கிறனால இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.